ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to வான் சிறகுகள் சேனல். இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஸோ ஒன் வீக்காகவே உடம்பு சரியில்லை அப்படின்றதுனால குழந்தைங்களுக்கு எந்த ஒரு ஸ்நாக்ஸுமே பெருசாக செஞ்சு கொடுக்கல. அதனால் விருப்பப்பட்டு இந்த கார்லிக் பிரெட் கேட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணணும்னு ட்ரை பண்ணேன். அது போக இது ஃபஸ்ட் டைம் பண்ணியிருக்கேன். நான் வந்து கேக்கு, ப்ரெட்டு இதெல்லாம் வந்து அடிக்கடி செஞ்சுருக்கேன். பட் இந்த ரெசிபி வந்து ஃபஸ்ட் டைமே ரொம்பவே சூப்பரான ஒரு அவுட்ஃபிட்டில் நம்மளுக்கு கிடச்சிச்சு. ஸோ பிகினர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா கூட கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். ஏன்னா அந்த அளவுக்கு சூப்பர் பெர்ஃபெக்ட் கன்சிஸ்டன்சியில் நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்கு. ஸோ வாங்க நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ஒரு பவுலில் 2 கப் அளவுக்கு மைதா தான் எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் கோதுமை மாவும் சேர்த்துக்கலாம். அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஈஸ்ட்டு சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீனி சர்க்கரை தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் ஒரு தடவை கலந்து விட்டுட்டு கொஞ்சம் வார்மாக இருக்க மாதிரி பார்த்துக்கலாம் தண்ணியை. ஸோ வார்ம் வாட்டரை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நம்ம வந்து பிசைஞ்சுக்கிறணும். ஒரே இதாக மொத்தமாக ஊற்றிட்டோம் அப்படின்னா தண்ணியோட அளவு வந்து கூடிரும். ஸோ அதனால் கொஞ்சம் வார்மாக இருக்க மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த தண்ணி வந்து ரொம்ப கொதிக்கவும் கூடாது, கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்கணும் அந்த தண்ணி. ஏன்னா அப்போனா தான் நம்மளுக்கு வந்து ஈஸ்ட் வந்து ஆக்டிவேட் ஆகும். ஸோ அதுக்காக தான் வந்து கொஞ்சம் வார்ம் வாட்டர் வந்து நம்ம ஆட் பண்ணுறோம். கரெக்டாக எப்படி இருக்கணும் அப்படின்னா நம்ம கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருந்தால் போதும் அந்த தண்ணி. ஏன்னா நம்ம ஊற்றி நம்ம பிணையும் போது நம்ம கை வந்து அந்த சூடை தாங்குற அளவுக்கு இருக்குது அப்படின்னா அது வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா இதை வந்து இந்த மாதிரி நம்ம புரோட்டா மாவுலாம் பிசைவாங்கள்ல, அந்த மாதிரி வந்து ஒரு 10 மினிட்ஸ் வந்து பிசையணும். அப்போனா தான் நம்மளுக்கு வந்து அந்த ஈஸ்ட்டு நல்லா ஆக்டிவேட் ஆகும். அது போக அந்த ஈஸ்ட்டிலேருந்து வரக்கூடிய ஸ்மெல்லும் நம்மளுக்கு தெரியாது. ஸோ அதனால் நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி வந்து நம்ம தேய்ச்சி நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கலாம். நான் வந்து ஏன் இன்றைக்கி மைதா எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் அரைச்ச கோதுமை மாவு தான் வச்சுருக்கேன். ஸோ அதில் வந்து சுண்டல்லாம் போட்டு நான் அரைச்சி வச்சிருந்தனால அதை ஆட் பண்ண முடியாது, ப்ளைன் கோதுமை மாவு இல்லை அப்படின்றதுனால தான் மைதா எடுத்திருக்கேன். நீங்கள் தாராளமாக இதை கோதுமை மாவுலேயே ட்ரை பண்ணலாம். ஸோ கோதுமை மாவுலேயே நெக்ஸ்ட்டு ஒரு தடவை நான் வந்து செஞ்சு காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி 10 மினிட்ஸ்க்கு நல்லா பிணைஞ்சு எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி உருண்டையாக வர்ற மாதிரி நம்ம வந்து நல்லா இந்த மாதிரி மடக்கி மடக்கி விட்டு எடுத்தோம் அப்படின்னா ஒரு பால் மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இப்போ இதை வந்து நம்ம பவுலில் வச்சுட்டு இதுக்கு மேலே லைட்டாக வந்து பட்டர் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்போனா தான் நம்மளுக்கு வந்து காஞ்சி போகாமல் ட்ரை ஆகாமல் இருக்கும். ஸோ அதனால் லைட்டாக பட்டரை ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 30 மினிட்ஸ்க்கு வந்து அப்படியே ரெஸ்ட் விட்டுறலாம். ஸோ 30 மினிட்ஸ்க்கு அப்புறம் இது நல்லா அந்த நம்ம சேர்த்துருக்கக்கூடிய ஈஸ்ட் வந்து நல்லா ஆக்டிவேட் ஆகி வரும். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த கேப்பில் வந்து நம்ம ஒரு 10 பல் பூண்டை வந்து எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துட்டு அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்து இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். லைட்டாக தேவை அப்படின்னா ஹீட் வச்சுட்டு நம்ம வந்து லேசாக உருகுற மாதிரி வச்சுக்கலாம். ஸோ இதை வந்து நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி இதை தனியாக வந்து எடுத்து வச்சிடலாம் இந்த கேப்லேயே. இந்த பூண்டு எல்லாமே வெந்து வரும்போது நம்மளுக்கு ஒரு சூப்பரான ஃப்ளேவர் கொடுக்கும். ஸோ இதுதான் வந்து கார்லிக் ப்ரெட்டுக்கு முக்கியமான ஒரு டிப்ஸு. ஸோ கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணிடுங்க. இப்போ 30 மினிட்ஸ்க்கு அப்புறமா பாருங்கள், நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவு எப்படி டபுளாக ட்ரிபிளாகி கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
இதில் அப்படியே ஒரு லைட்டாக ஒரு பஞ்சு கொடுத்துட்டு அந்த ஏர் எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு நம்ம பவுல்லேருந்து மாவை எடுத்துகிட்டு இதுக்கப்புறமா நம்ம வந்து ரொம்ப பிசையணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. நம்ம கைகள்லேயே வச்சு அப்படியே நம்ம வந்து ஒரு ரவுண்டாக உருண்டையாக பண்ணிக்கலாம். ஸோ உருண்டையாக பண்ணிவிட்டு நம்ம ஒரு பட்டர் ஷீட் மேலே வச்சுட்டு சப்பாத்தி கட்டையை வச்சு நம்ம வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து மாவு பிசைகிறதுக்கும் சரி தேய்க்கிறதுக்கும் பட்டர் ஷீட் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த இதில் வச்சு நீங்கள் பண்ணிக்கோங்க. இதை வந்து நம்ம ரொம்ப மெல்லிசாக தேய்க்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. நம்ம வந்து பீஸா அந்த மாதிரி இதுக்கெல்லாம் நம்ம தேய்ப்போம் இல்லையா, அந்த அளவுக்கு வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். நம்மளோட ட்ரேவை பொறுத்து நம்ம வந்து எந்த ஷேப் வேணும்ன்ட்டு நம்ம வந்து ரெடி பண்ணிவிட்டு அதை வந்து அப்படியே வந்து லைட்டாக பட்டர் ஆட் பண்ணிவிட்டு அது மேலே வந்து தூக்கி வச்சுக்கலாம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை. இப்போ இதை வந்து லைட்டாக நம்ம அந்த ட்ரேக்கு ஏற்ற அளவுக்கு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுக்கலாம் கைகள்லேயே. இது வந்து இப்படி தான் ஷேப் இருக்கணும் அப்படின்ற அவசியம்லாம் இல்லை. நம்மளுக்கு எந்த ஷேப் பிடிக்குதோ அந்த அளவுக்கு நம்ம வந்து வச்சுக்கலாம். இப்போ மாவை செட் பண்ணதுக்கப்புறமா ஒரு பீஸா கட்டர் வச்சு நம்ம வந்து எந்த ஷேப் வேணுமோ அந்த மாதிரி நம்ம வந்து கட் பண்ணி விட்டுக்கலாம். இது எதுக்கு அப்படின்னா நம்மளுக்கு நல்லா பேக் ஆகி வந்ததுக்கப்புறம் நம்ம பீசஸாக எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இதுவுமே வந்து இப்படி தான் கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்மளுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நம்ம பட்டர் கார்லிக் வந்து வச்சிருந்தோம் இல்லையா, அதை வந்து லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ இதை வந்து மேலே அப்ளை பண்ணும்போது இதோட ஸ்மெல்லும் சரி இதோட ஃப்ளேவரும் சரி ரொம்பவே அருமையாக இருக்கும். இது வந்து பூண்டோட வாசனை வரும், நல்லா இருக்காது அப்படின்லாம் ஃபீல் பண்ண வேண்டாம். இந்த கார்லிக் ப்ரெட்டோட ஸ்பெஷலே வந்து அதுதான். ஸோ குழந்தைங்க கேட்குறாங்கன்னு நம்ம கடைகளில் வாங்கி கொடுக்குறத விட வீட்டிலே செஞ்சு கொடுக்கும்போது ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. ஸோ ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ அதனால தான் நான் வந்து வீட்டில் செஞ்சுருக்கேன். நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக இதுக்கு மேலேயே மொசரலா சீஸ் வந்து நம்ம வந்து தூவி விட்டுக்கலாம். இது வந்து இவ்வளோ தான் தூவணும் அப்படின்னு இல்லை, நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்து சீஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதை ஆட் பண்ணதுக்கப்புறம் இது கூட வந்து சீசனிங் ஆட் பண்ணுவாங்க. பட் என்கிட்ட சீசனிங்லாம் இல்லை அப்படின்றதுனால சில்லி ஃப்ளேக்ஸும் லைட்டாக பெப்பரும் வந்து நான் தூவி விட்டுருக்கேன். ஸோ இதோட டேஸ்ட்டுமே ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக இது மட்டுமே நம்மளுக்கு வந்து போதும். இப்போ இதை வந்து 180 டிகிரி செல்சியஸ்க்கு 10 மினிட்ஸ்க்கு அவனில் வந்து பேக் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ 10 மினிட்ஸ்க்கு அப்புறமா பாருங்கள், நம்மளோட கார்லிக் ப்ரெட்டு எவ்வளோ அழகாக ரெடியாகி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை வந்து நம்ம அப்படியேவும் சாப்பிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வந்து லைட்டாக வந்து டொமேட்டோ சாஸ் வச்சும் சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா நம்ம வந்து இதில் பெப்பர் ஆட் பண்ணியிருக்கனால அந்த கார டேஸ்ட் இருக்கும். அது போக ஒரு ஸ்பூன் வந்து சுகர் ஆட் பண்ணியிருக்கனால லைட்டாக ஒரு இனிப்பு சுவையும் இருக்கும். ஸோ நம்ம வந்து நார்மலாக அப்படியும் சாப்பிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா சாஸ் வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே அருமையாக இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து உங்ககிட்ட அவன் இல்லை அப்படின்றவங்க எந்த ஒரு ஃபீலும் பண்ண வேண்டாம். அவன் இல்லாதவங்க இட்லி பாத்திரம் அல்லது குக்கர் அதில் வந்து ஒரு ஸ்டாண்டு போட்டுட்டு நம்ம வந்து ட்ரேயில் அரேஞ்ச் பண்ணோம் இல்லையா அந்த மாவு எல்லாமே, அதுக்கு பதிலாக நம்ம வந்து ஒரு பிளேட்டில் நம்ம அரேஞ்ச் பண்ணிவிட்டு அதை எடுத்து அந்த ஸ்டாண்டில் வச்சுட்டு நம்ம வந்து விசிலும் கேஸ் கட்டையும் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம குக்கரை மூடிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து சூப்பராக பேக் ஆகி வந்துடும். ஸோ இதுக்கு வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும், ஒரு 20 to 30 minutes ஆகும். ஸோ நீங்கள் வந்து வெந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பாருங்கள் ஒரு 20 மினிட்ஸ்க்கு அப்புறமா. ஓகே அப்படின்னா அதை நம்ம வெளியில் எடுத்துகிட்டு ஆறுனதுக்கப்புறமா பீசஸாக எடுத்து நம்ம சாப்பிட்டுக்கிற வேண்டியதான். ஸோ ரொம்பவே ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக இதை ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்மளோட வான் சிறகுகள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட நெக்ஸ்ட் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.